செங்கோட்டையன் வந்து தாவேக்காக்கு வந்ததை ஒட்டுமொத்த தாவேக்காவும் கொண்டாடி தீக்குது. வரலாறு தெரியாத தற்கொலை கூட்டம்னு ஏன் உங்களை சொல்றோம் அப்படின்னா இந்த இதை பார்த்துதான். செங்கோட்டையன் தாவேக்காக்கு வந்ததே பெரிய நிகழ்வு, அது அரசியல் மாற்றம், எங்க தளபதி விஜயை ஏத்துக்கிட்டு வந்துட்டாரு, எம்ஜிஆர் கூட பயணப்பட்டவர் அப்படின்றாங்க. இதே போல எம்ஜிஆர் கூட பயணப்பட்டவர் மிகப்பெரிய தலைவரா இருந்தவர் ஐயா பண்ருட்டி ராமச்சந்திரன். செங்கோட்டையனுக்கு குறைந்தபட்ச மேடை தமிழ் ஒண்ணு இருக்குல்ல, அது தெரியவே தெரியாது. மக்கள் மொழி என்னன்னு தெரியாது, மக்கள் பிரச்சனை என்ன தெரியாது. கோபிச்செட்டிப்பாளையத்தை தாண்டி ஈரோடு மாவட்டத்தை தாண்டி அவருக்கு எந்த அரசியலும் கிடையாது. ஆனா பண்ருட்டி ராமச்சந்திரன் மிகச்சிறந்த பேச்சாளர். சொல்லப்போனா ஒரு அரசியல்ல குறைந்தபட்ச நாகரிகம் இருக்கக்கூடியவர், குறைந்தபட்ச அறிவு கொண்டவர், சில கணக்குகளை போடக்கூடியவர். செங்கோட்டையனுக்கு பாத்தீங்கன்னா திருநெல்வேலியில போய் செங்கோட்டையனை யாருக்குன்னா செங்கோட்டையனா தென்காசி பக்கத்துல புளியற பக்கத்துல செங்கோட்டை, அதுதான் எனக்கு தெரியுமா. இந்த செங்கோட்டையனை ஈரோடு பாடுறதாண்டா எவனுக்கும் தெரியாது. ஆனா பண்ருட்டி ராமச்சந்திரனை வட மாவட்டங்களை தாண்டி தென் மாவட்டங்களில் பண்ருட்டி ராமச்சந்திரனை அரசியல் அறிந்தவர்கள் அத்தனை பேரும் அறிவார்கள். அப்படிப்பட்ட பண்ருட்டி ராமச்சந்திரனே விஜயகாந்தோடு போய் இணைந்தார். விஜயகாந்த் விஜயை விட செல்வாக்கு மிக்க தலைவராக தான் இருந்தாரு. முதல் தேர்தலிலேயே தாக்கத்தை ஏற்படுத்தினார், சட்டமன்ற உறுப்பினரானாரு, எதிர்கட்சி தலைவராக வரைக்கும் வந்தார். அப்படிப்பட்ட பண்ருட்டி ராமச்சந்திரன் விஜயகாந்தோடு போய் செய்ய என்ன மாற்றம் நிகழ்ந்துச்சு அப்படின்னா ஒண்ணுமே இல்ல. பண்ருட்டி ராமச்சந்திரன் விஜயகாந்த் போயே ஒண்ணும் செய்ய முடியாத போது ஈரோடையே தாண்டாத செங்கோட்டையை விஜய்கிட்ட போய் என்ன செய்வாரு அப்படிங்கிற கேள்வி இருக்கிறது.
அதாவது எனக்கு ஒரு காமெடி டக்கு ஞாபகம் வருது பார்க்கும்போது. இந்த வின்னர் படத்துல வடிவேலு அவர்கள் இருக்கார்ல, என்னண்ணே வடிவேலை பத்தி பேசுறீங்க, வடிவேலை பத்தி கண்டென்ட் இருக்கான்னா இருக்கு, இதுக்கு அடுத்து அதுவும் தொடர்ந்து வரும். அந்த படத்துல வீட்டுக்குள்ள திருட போவார்ல, அப்போ வெளியே பிரசாந்த் வந்து நாய்க்கு பிஸ்கெட் போட்டுக்கிட்டு இருப்பாரு. அந்த நாய் பிஸ்கெட் தின்னோடனே கத்த ஆரம்பிச்சிடும் இல்லையா? அப்போ அண்ணன் கேட்பார்ல வடிவேலு அண்ணன், டே தம்பி ஏன் நாய் கத்துது, நான் பிஸ்கட் தின்னு போச்சுனே, நீ ஏன்டா கத்துற, நீ கத்துற கத்துலதான்டா நான் சீரழிகிறேன், சும்மா இரண்டா அப்படின்ற மாதிரி வடிவேலு அண்ணன் புலம்புவார்ல. அப்படிதான் சீமான் அண்ணன் இந்த தம்பி கிட்ட சிக்கி சின்னாபனமாகிட்டு இருக்காரு. இவன் வாய் இருக்குல்ல வாய், இது எப்படி வேணாலும் பேசும். என்னன்னா இன்னைக்கு என்ன சொல்றாப்புல, மேடை பேச்சுன்றது சுத்தமா வராது செங்கோட்டையனுக்கு. இப்ப புரியுதா நாம் தமிழர் கட்சி ஏன் ஜெயிக்கிறது இல்லைன்னு? இவங்க பேச்சு போட்டிக்கு வந்தவங்க பாஸ், இவங்க தேர்தல் போட்டிக்கு வந்தவங்க இல்ல. பேச்சு போட்டி வந்தவங்கள தனியா ஒரு மேடையை போட்டு தனியா கொடுத்துருந்தீங்கன்னா விடிய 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 அண்ணன் பேசிக்கிட்டே இருப்பாரு, தம்பி ஒத்து ஒதுக்கிட்டே இருப்பாப்புல, அதே கண்டென்ட் எடுத்துன்னு வீடியோ இதுல பேசுவாப்புல, சேனல்ல பேசுவாப்புல. இதெல்லாம் பேச்சு போட்டி குரூப்பு. இந்த குரூப்போட தரம் இப்ப தெரியுதா? நல்லா பேச தெரிந்தவர்கள், நன்றாக பேசி மக்களை ஏமாற்ற தெரிந்தவர்கள் அரசியல் தலைவர்கள் நினைச்சுக்கிட்டு இருக்கான். இன்னொன்னு சொல்றாரு பாருங்க, நல்ல அரசியல் பேச்சாளர், அறிவில் அரசியல் அறிவு உள்ளவர் பண்ருட்டி ராமச்சந்திரன். யாருக்கு ஆதரவு போனாரு? அதே எம்ஜிஆர் கூட இருந்து வந்து விஜயகாந்த் அவர்களுக்கு ஆதரவு போனாரு. யாரு ஒரு விஜயகாந்த்? இன்னைக்கு விஜயை விட பெரிய செல்வாக்கு, மக்கள் செல்வாக்கு படைத்தவர். முதல் தேர்தலேயே எம்எல்ஏவை ஜெயிச்சவர், அடுத்து எதிர்கட்சியாக போனவர். ஏண்டா அதாவது வாய் இருக்குன்னு எது வேணாலும் பேசலாமா? முதல்ல ஆரம்பத்துல இருந்து வருவோம். செங்கோட்டையன் அவர்களுடன் மேடையை பகிர்ந்து கொண்டு அரசியல் பேசியவர் சீமான். அன்னைக்கு தெரியலையா செங்கோட்டையனுக்கு எந்த செல்வாக்கும் இல்லை. அதே செங்கோட்டையன் அவர்கள் அரசியல் சாணக்கியர்பா, எதுக்குப்பா நீங்க பீகார்ல இருந்துலாம் தேர்தல் வகுப்பாளர்கள் கூட்டின்னு வரீங்க, தேர்தல் வியூகம் வகுக்கிறதுல இங்கே ஒரு ஒரு மாஸ்டர் இருக்காருப்பா செங்கோட்டையன் அப்படின்னு சொல்லி பேசின அதே சீமான் அண்ணன். இதே செங்கோட்டையன் அவர்களை பத்தி இந்த சாட்டை துரைமுருகன் என்ன பேசியிருக்கா தெரியல, முன்னாடி ஆஹா ஓஹோன்னு பெருமையா பேசியிருக்காப்ல. ஆனா இன்னைக்கு அப்படியே பல்ட்டி. அடுத்து பண்ருட்டி ராமச்சந்திரன் அங்க போறேன். கேப்டன் அவர்கள் அரசியலுக்கு வந்ததுல இருந்து அவ்வளவு தாக்குதல்களை எதிர் தாக்குதல்களை திமுக நான் அதிமுக கிட்ட இருந்து சந்திச்சிருக்காரு. முதல் தேர்தலில் அவர் மட்டும் ஜெயிச்சு சட்டமன்றத்துக்குள்ள போறாரு. அன்றைக்கு ஆதரவு தெரிவிக்காத இதே நபர்கள் ரெண்டாயிரத்தி பதி பதினொன்னுல அதிமுகவோட கூட்டணி வச்சப்போ அதே கூட்டணிக்கு ஆதரவா ஓட்டு கேட்ட இவர்கள், இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் அப்படின்னு வாக்கு கேட்ட இவர்கள், அதே ரெண்டாயிரத்தி பதினாலு பதினாறுல எல்லாம் இவங்க தேர்தல் அரசியலுக்கு வந்ததுக்கு பிறகு கேப்டன் எவ்வளவு வசப்பாட முடியுமோ அவ்வளவு கேவலமா கொச்சையா, இன்னும் சொல்ல போனா அவன் எல்லாம் என்னடா கேப்டனு, கபடி டீமுக்காக கேப்டனா இருந்திருக்கானா அவன், அவன் எல்லாம் பேசினவரு. அப்புறம் நல்ல கண்ணையா கால் கட்டமரல், அதுதான் இவங்க இவங்க இப்ப பஞ்சாது, கால் கட்டவரல இருக்கக்கூடிய மயிருக்கு சமானமா சமானமா வருவானா விஜயகாந்த் பேசின இவர்கள் அப்படியே வந்து அவர் வந்து போதையிலே இருப்பார், அவர் வந்து குடிகாரர்னு முதல் முதல்ல இந்த மீடியாவுக்கு தீனி போட்ட இவர்கள் இன்னைக்கு விஜயகாந்த் அவர்கள் அவர் மாபெரும் மேதை, விஜயோட செல்வாக்கு படைத்தவர், அவர்லாம் எவ்வளவு பெரிய அரசியல் ஞானி தெரியுமான்னு இன்னைக்கு பேசக்கூடிய இந்த வாய்கள் தான். அன்னைக்கு பண்ருட்டி ராமச்சந்திரன்லாம் போனாலாம் விஜயகாந்த்லாம் ஒரு ஆளா, அவர்லாம் வந்துருவாரா, தெலுங்கரு இப்படிலாம் பேசிக்கிட்டு இருந்தவனுங்க இன்னைக்கு விஜயகாந்தை தூக்கி பிடிக்கிறாங்க. ஒரு மனுஷன் இருக்கும்போது அவங்கள போட்டு அடி அடி அடிச்சு அசிங்கப்படுத்துறது, அப்புறம் அவர் தேவை முடிஞ்சு போச்சு அப்படின்னா அப்படியே அவர்கள் காலை பிடித்து தொங்க வேண்டியது அப்படி சொல்லிக்கலாம். தேவி ரஜினிகாந்த் அவர்கள் அரசியலுக்கு வரும்போது இவர்கள் என்ன பேசுறாங்க, இதே சாட்டை முருகன் தோ இந்த சாட்டை துரைமுருகன் ரோட்ல மைக்க போட்டு என்ன பேசினாப்புல, அவரோட தாயை பத்தி இழிவா அவ்வளவு கொச்சையான வார்த்தைகளை கேவலமா பேசிக்கிட்டு இருக்காங்க. இதே ரஜினி ரசிகர்கள் இன்னைக்கு இணையத்துல இவனுங்களுடைய வீடியோஸ் எல்லாம் எடுத்து போட்டு ஃபயர் விட்டுக்கிட்டு திரியிறாங்க. எதுக்கு? விஜய் அவர்களை இவங்க விமர்சிக்கிறாங்களாம். இவர்கள் ரஜினியை பத்தி பேசுனதெல்லாம் வந்து எடுத்து இப்ப போட்டானுங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்கெல்லாம் துண்டை போட்டு வெளியே போனா கேஸை போட்டுருவாங்க நிறைய பேர். அந்த அளவுக்கு அசிங்க அசிங்கமா பேசி அவரை தூத்துனாங்க. இன்னைக்கு என்ன பண்றீங்க, சங்கி என்றால் சகத்தோழன்னு அவர் வீட்டுக்கு போய் கையை போட்டு வரீங்க. என்ன பொழப்புண்ணே இது, என்ன பொழப்பு? இப்படியெல்லாம் ஒரு பொழப்பு பொழைக்கணுமானே அரசியல்? அதுவும் இதுக்கெல்லாம் நிறைய பொழப்பு இருக்குண்ணே, அங்க போய் பொழக்கலாம்ல. இதுதான் நம்ம கேட்க தோணுது. இதெல்லாம் பேசி போட்டு இன்னைக்கு வந்து விஜய்க்கு ஒண்ணுமே இல்லை, அந்த கூட்டம் தற்குறி கூட்டம் செங்கோட்டையன் வந்ததையே கொண்டாடுறாங்கன்னா இவங்க எல்லாம் என்னன்னு சொல்றதுன்னா, இத்தனை நாளா எவனும் வரலன்னு பேசிக்கிட்டு இருந்தீங்கல்ல, நீ ஒருத்தர் வந்த உடனே இப்படி கத்த வேண்டியது. இன்னொரு சம்பவம் இருக்கு. ஈரோட்டை தாண்ட மாட்டார் அவர். ஈரோட்டை தாண்டி போய் திருநெல்வேலியில கேட்டா யாரு செங்கோட்டையன், எனக்கு செங்கோட்டையன் மட்டும்தான் தெரியும், செங்கோட்டையன்னு தெரியாதுன்னு சொல்லுவாங்களாமே. உருட்டுறது வேணும்னா என்ன வேணாலும் தூக்கி வச்சு பேசலாம், வேணாம்னா இந்த பிஸ்கட் தின்னு போச்சுன்னு சொன்னல, அது எங்க தெரியல. பிஸ்கட்டு கொங்கு மண்டலத்துல மாவட்ட செயலர் உட்பட நூத்துக்கும் மேற்பட்ட நாம் தமிழர் கட்சியில இருந்து செங்கோட்டையன் தலைமையில தாவேக்கால இணைஞ்சிருக்காங்க. அதாவது ஒரு கடைக்கு போய் நம்ம ஏதாவது இந்த ஸ்நாக்ஸ் ஏதாவது வாங்குறோம்னு வச்சுங்களேன், முதல்ல எடுத்த உடனே இந்த பிளேட்ல வந்த உடனே என்ன பண்ணுவோம், சின்ன சின்ன பீஸா என்ன இருக்கோ அதெல்லாம் தூக்கி வாயில போட்டுக்கோங்களேன். அந்த மாதிரி சின்ன டீமு ஏற்கனவே தேர்தலெல்லாம் இவங்க எல்லாம் உள்குத்து தானே, நிறைய வந்து உள்ள உள்ளடி வேலை பார்த்து அதிமுக ஃபேவரா நிறைய பண்ணியிருப்பாங்க. அதை சாதகமாக பயன்படுத்தி அண்ணன் இந்த மாதிரி வந்த உடனே அவருக்கு இவ்வளவு பெரிய ஆதரவு இருக்குன்னு உடனே அண்ணன் தலைமையில தாவேக்காவில இணைந்து விட்டார்கள். நாம் தமிழர் கடி க கட்சி அந்த பிளேட்ல இருக்கிற சின்ன சின்ன பொடுசு ஸ்நாக்ஸ் மாதிரி முடிஞ்சு போச்சு. இங்கேயே அப்படின்னா ஏங்க உங்க ஈரோடு தானே யாரும் தெரியாதுங்க. அவர் தலைமையில எதுங்க நாம் தமிழர் கட்சியில இருந்து மாவட்ட செயலர் முதல் கொண்டு எல்லாரும் போய் சேர்றாங்க. அந்த தகவலை எடுத்துக்கிட்டு இருக்கேன், இப்போ டீட்டெயில்டா பேசுவோம். எங்க எங்க இருந்து யாரெல்லாம் போக போறாங்கன்றது இதுக்கு மேல தெரிய போகுது. அதனாலதான் அண்ணன் இவ்வளவு கதறாப்புல, வேற ஒண்ணும் கிடையாது. மேடை ஏறினா கதறது, இந்த பக்கம் வந்தா கதறது, டிவிக்கு போனா கதறது, கத்திக்கிட்டு இருங்க. அடுத்து இன்னொரு ஸ்பெஷல் ஐட்டம் ஒண்ணு இருக்கு. வழக்கமா திமுக என்ன பண்ணும், அரசியலுக்கு நடிகர்கள் வரக்கூடாது, நடிகர்கள் நாடாளலாமா, அவங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு திமுக இந்த நெரேட்டிவ் செட் பண்ணும். ஆனா ஒவ்வொரு தேர்தலுக்கும் நடிகர்களை வச்சுதான் பிரச்சாரமே பண்ணும். நடிகர்கள் நாடாளக்கூடாது, நடிகர்கள் அரசியல் வரக்கூடாது, ஆனா நடிகர்களை வச்சு இவங்க வாழலாம். இங்க விஜய் அண்ணா வந்து சினிமாவை விட்டுட்டு வந்து ரொம்ப நாள் ஆகுது. ஆனா இவங்க சினிமாவை விடவே மாட்டேங்கிறாங்க. கல்வியில் சிறந்த தமிழ்நாடு, அதுல எனக்கு மாற்று கருத்து இருக்கு. கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு வச்சுட்டு திமுக அதுல திமுக அரசு அதுல வந்து என்ன பெருமையை கொண்டாடுது? இங்க இருக்கக்கூடிய மக்கள் ரொம்ப தெளிவானவங்க. அவங்க மன மனப்பான்மை என்ன இருக்கும், கடன்பட்டா நம்மளே படிக்க வைக்கணும்னு பிரைவேட் ஸ்கூல்லையாவது சேர்த்து படிக்க வைக்கிறாங்க. கல்வியில் சிறந்த தமிழ்நாடு ஜிஆர் ரேஷியோல ஐம்பத்தோரு பர்சன்ட் இருக்குன்னா தனியார் பள்ளியில போய் படிக்கிறாங்க, ஜிஆர் ரேஷியோ ஐம்பத்தோரு பர்சன்ட் இருக்கு. ஆனா அதையும் தனக்கான ஸ்டிக்கரை ஒட்டிக்கிறாங்கல்ல, அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அந்த கல்வியில் சிறந்த தமிழ்நாட்டுக்கு யாரை கூட்டு வராங்க? நடிகர்களை கூட்டு வராங்க, இயக்குநர்களை கூட்டு வராங்க. நீங்க சினிமா விட்டு வெளியே வாங்க பாஸ். இப்படியே பாருங்களேன், திமுகவுக்கு வந்து திமுக எம்எல்ஏ இருப்பாங்க, திமுக கவுன்சிலர் இருப்பாங்க, திமுக மேயர் இருப்பாங்க, திமுக எம்பி இருப்பாங்க, திமுக மினிஸ்டர் இருப்பாங்க, திமுக முதலமைச்சர் இருப்பாங்க. அதே மாதிரி திமுக வக்கீல்கள் இருப்பாங்க, திமுக பத்திரிகையாளர்கள் இருப்பாங்க, திமுக நடிகர்கள் இருப்பாங்க. இந்த மாதிரி திமுக எல்லா டிபார்ட்மெண்ட்லயும் அவங்க திமுக கிளைகள் இருக்கும். இப்ப திமுக நடிகர் ஆகிட்டாரு வடிவேலு, அது ரொம்ப வருஷமா இருக்காரு. கேப்டன் அவர்கள் என்னென்ன பேசினாருன்றது இப்ப சாட்டை துரைமுருகன் பேசணும்ல, அதே மாதிரி இவரும் என்னென்ன பேசினாருன்றதெல்லாம் இருக்கு. அதெல்லாம் எடுத்து இப்ப போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் கொஞ்சம் மரியாதையும் போயிடும். ஆனா அவரும் டீசெண்டா ஏதோ பட்டும் படாம ஓட்டிக்கிட்டு இருக்காரு. நேற்று உதயநிதி அண்ணனுக்கு பிறந்தநாள் விழாவுக்காக ஏதோ பேசினாருன்னு நினைக்கிறேன், அந்த வீடியோ வந்திருக்கு. அந்த வீடியோ தான் இப்போ நம்ம பார்க்க போறோம்.
உண்டு உண்டு என்று நம்பிக்காலை எடு, உண்டு உண்டு என்று நம்பிக்காலை எடு, இங்கு உன்னை விட்டால் பூமி ஏது கவலை விடு. உண்டு உண்டு என்று நம்பிக்காலை எடு, இங்கு உன்னை விட்டால் பூமி ஏது கவலை விடு. ரெண்டில் ஒன்று பார்ப்பதற்கு தோளை நிமித்து, ரெண்டில் ஒன்று பார்ப்பதற்கு தோளை நிமித்து, அது மீறி வரவில்லை எனில் வாளை தொடுத்து.
ம் அண்ணா இதே மாதிரி சட்டை போட்டிருக்காரு. இதே பாட்டு எம்ஜிஆர் அவருடையது. இந்த பாட்டுல எனக்கு ஒரு சில வரிகள் வந்து ஞாபகம் வருது. அண்ணாந்து பார்க்கிற மாளிகை கட்டி அதன் அருகினில் ஓலை குடிசை கட்டி பொன்னான உலகென்று பெயரும் இட்டால், பொன்னான உலகென்று பெயரும் இட்டால் இந்த பூமி சிரிக்கும் அந்த சாமி சிரிக்கும். அதே பாட்டுல வரக்கூடிய வரிகள் தான். இந்த ஆட்சியில இந்த பக்கம் எல்லாம் வந்து செத்து சுண்ணாம்பாகிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அந்த பக்கம் கல்வியில் சிறந்த தமிழ்நாடு, நாங்க தான் முதல் நிலையில இருக்கோம், தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டோம் அப்படின்னு இந்த பக்கம் வேற ஒரு கதை. அந்த பக்கம் குஜராத்ல வந்து ஸ்கிரீனை போட்டு குடிசைகளை மறைச்சாங்கன்னா இங்கேயும் வந்து ஸ்கிரீனை போட்டு சாக்கடைகளை மறைக்கிறது, குடிசைகளை மறைக்கிறது, ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இல்லை. இந்த பக்கம் பெரிய பெரிய கட்டடங்கள்லாம் கட்டிட்டு பக்கத்துல குடிசை வீட்டுல இருக்கிறவங்கலாம் சோத்துக்கு வழி இல்லாம இருந்தாக்கா இது பொன்னான நாடுன்னு எவனா சொல்லுவானா? ஆனா சொல்லுவாங்க, எந்த கொம்பனும் ஆட்சி நடத்த முடியாத, குறை சொல்ல முடியாத, எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத ஆட்சி இங்க நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு வாய்க்குசாம பேசுவாங்க. அண்ணன் பாட்டு பாடினார்ல, அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் பேசிட்டே வந்தாரு. என்னன்றாரு, திரும்பவும் பாத்தீங்களா இருள் வந்துருச்சுன்றாரு, சூரியன் வந்துருன்றாங்க திரும்பவும். எனக்கு என்ன புரியலன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல விடியல் ஆட்சி வரும், உதய சூரியன் உதிக்கும் அப்படின்னாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இப்போ வரைக்கும் விடியல் ஆட்சி தான் போய்கிட்டு இருக்கு, உதய சூரியன் தான் ஆண்டுகிட்டு இருக்கு. அப்புறம் இருள் எப்படிப்பா வரும்? சூரியன் ஆட்சியில தான் இருள் வந்திருக்கு, திரும்பவும் உதய சூரியன் வருமா? ஏன் திரும்ப இருள் வந்துருச்சுல, இவங்க ஆட்சியில இருள் வந்துருச்சு அப்படின்னு இவங்களே பேசிட்டு இருக்காங்க. இன்னும் என்னென்னவோ பேசியிருக்காரு உதயநிதி அண்ணன்லாம். வந்து நீங்க நடிகரா வந்து பார்க்கும்போது அங்க பார்த்துட்டு இங்க பாக்குறது வித்தியாசமா இருக்காரு. நடிகர் முகமே அவர்கிட்ட இல்லை, இப்போ முழுக்க முழுக்க வேற மாதிரி மாறிட்டாராம். அவர் நடிக்கும் போதே அவரை பார்க்க முடியாதுன்னு எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். இதெல்லாம் நம்ம கமெண்ட் எல்லாம் நம்ம பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறோம். அண்ணன் வந்து எடுத்து கொடுத்து பேசிக்கிட்டு இருக்காப்புல. அப்படியே முடிச்சதுக்கு அப்புறம் இவர் பாதியில விட்ட பாட்டை அமைச்சர் சேகர் பாபு வந்து மிச்சம் முடிச்சு வைக்கிறாரு. அப்புறம் தான் இது, ஓ ஆடலும் பாடலும் நிகழ்ச்சியா, பெரிய கருப்பண்ண கிட்ட சொல்லியிருந்தா டான்சர்ஸ் எல்லாம் கூட்டு வந்திருப்பாரு. என்னவோ தெரியல, இப்படி விளையாடிக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு உண்மையிலேயே அரசியல் புரியுதா, இல்ல இந்த மக்கள் இவ்வளவுதான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்களா, இன்னமும் இந்த மக்கள் இப்படியே ஏமாத்தலாம் நினைச்சுக்கிட்டு இருக்காங்களான்னு தெரியல. அதுலயே அண்ணன் என்ன சொல்றப்பல, பெண்கள்லாம் வேற யாருக்கும் வாக்களிக்க கூடாது, திமுக தான் வாக்களிக்கணும். இந்த எதுக்கு பெண்களுக்கு சொத்து உரிமையில பங்கு கொடுத்தாராம். எப்போ? கலைஞர் எப்போ முன்னாடியே கொடுத்துட்டாராம். அதுக்காக இப்போ வாக்களிக்கணுமா? நான் என்ன கேட்கிறேன் அண்ணா, இன்னைக்கு காலையில நான் சமைச்சு வச்சேன்னா எல்லாரும் சாப்பிட்ருங்கன்னு சொன்னா பரவாயில்ல, முப்பது வருஷத்துக்கு முன்னாடியே நான் சமைச்சு வச்சிட்டேன், இன்னைக்கு சாப்பிடுங்கன்னு சொன்னா எப்படின்னா சாப்பிட்றது? ஜீர்ணிக்க முடியுமா அதெல்லாம்? மனசாட்சியே இல்லாம இப்படி பேசுறீங்களே.
என்னத்தை சொல்றது? அண்ணா அப்பப்பா எட்டி எட்டி பாக்குறாருல தேர்தல் கிட்ட பாருங்க. இப்பவே போஸ் வெங்கட் இறக்கி விட்டாங்க, இவர் இறக்கி விட்டுருக்காங்க. இந்த பிக் பாஸ்ல வீணா போன இந்த பசங்க எல்லாம், அவன் பேர் என்ன, அஜாசா, பிக் பாஸ்ல வீணா போனவன், சீரியல்ல நடிக்கிறவன், டிவியில எங்கேயாவது ஆங்கரிங் பண்ணிக்கிட்டு இருக்கவன், இவன் எல்லாரையும் தூக்கி பிரச்சாரத்துல இறக்கி விடுவாங்க. எதுக்கு? சினிமா துறையிலிருந்தே விஜய்க்கு எதிர்ப்பு அப்படின்னு இவங்க வந்து காட்டுவாங்களாம். ஏற்கனவே விஜயகாந்த் அவருக்கு இவருக்கு பண்ணதுதான் சினிமா துறையை தூக்கி இவர் ஒதுக்கி வந்துச்சு. கேட்டா ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் ஜெயலலிதா பண்ணிட்டாங்க, திமுக ஆதரவா இருந்ததுனா ஜெயலலிதா பண்ணிட்டாங்க. விஜயகாந்த் அவர்களை இவ்வளவு எவ்வளவு மோசமா பேசினாரோ அவரால் பயன்பட்ட இந்த சினிமா துறை இவரை தூக்கி அடிச்சது. இன்னைக்கும் இவர் இந்த இந்த மாதிரி வேலையை திரும்ப பார்த்தாருன்னா திரும்பவும் இவரை அந்த பக்கமே விட மாட்டாங்க. பாவம், நல்ல நடிகருங்க, உண்மையிலேயே எனக்கு ரொம்ப பிடிக்கும். இவருடைய காமெடிகள்லாம் சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாம் ரசித்து பார்க்கக்கூடிய காமெடிகள் தான். தன்னை வருத்திக்கிட்டு நிறைய விஷயங்கள் பண்ணுவார், நல்ல நடிகர். ஆனால் கூட இருந்தவங்களுக்குலாம் என்னென்ன பண்ணாருன்றது நிறைய பேர் சொல்லி கேட்டிருக்கோம். தேவையில்லாத அரசியல் இதெல்லாம். இவரை கூட்டு வந்து மேடை ஏற்றி திமுக என்னத்தை சொல்ல போகுதுன்னு தெரியல. எங்கே போனாலும் சேகர் பாபு அண்ணன் என்ன பண்றாருன்னா, சினிமாலேருந்து குரூப் டான்சர்ஸ்லாம் கூப்பிட்டு வந்து கொளத்தூர்ல நிற்க வச்சு முதல்வர் கூப்பிட்டு வந்து டான்ஸ் ஆட விட்டாரு. இப்போ என்னடா வடிவேல் கூப்பிட்டு வந்து பாட்டு பாட வைக்கிறாரு. என்ன முடிவில் இருக்கீங்கன்னு தெரியல. நீங்க உங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி. நான் VELLORE NKR. இந்த பதிவை பத்தினுடைய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. வணக்கம்.